திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் முதல்ல மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரு பகவான் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி மீண்டும் அதிசார நிவர்த்தியாகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து 10ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் 20ஆம் தேதி பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வருகிறார். சனி பகவான் முக்கியமாக இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் 12ஆம் தேதி. இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. 4 கிரக கூட்டு சேர்க்கைகள் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல சேரப்போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ஒரு சிலருக்கு யோகத்தையும் ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு பாதகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. யாருக்கெல்லாம் நல்ல பலன்களும் யாருக்கெல்லாம் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவுல பாத்துக்கலாம். ரிஷப ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசி ராசி அதிபதி 10ஆம் தேதி வரைக்கும் மகாலட்சுமி வீடாக இருக்கக்கூடிய துலா வீட்டுல இருக்கார். மூல திரிகோண வீட்டுல பலமா தான் இருக்கார். அதற்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா 7ஆம் வீட்டுக்கு வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார். இது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பது எப்படியும் ஜெயிச்சிருவாங்க, எப்படியும் அவங்களுடைய வாழ்க்கையை கடந்து போயிருவாங்க அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. அப்போ 10ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள்ல வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய சுய தேவைகளை எல்லாமே ஈஸியா பூர்த்தியாகும். அதற்கு மேலேயும் 7ஆம் வீட்டுக்கு வந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சக்சஸ் ஆகும். சுப நிகழ்ச்சிகள், ஏதோ ஒரு விஷயம் நீங்க வந்து யோசிச்சு வச்சிருக்கீங்க, அதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இடுப்பு வலி, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே போல பாருங்க, 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவரும் உங்களுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் துலாத்தில் இருந்தாலும் 20ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வீட்டுக்கு வந்து நேரடியா உங்க ராசியை பார்க்குது. அப்போ 20ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் வரும், கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல பாத்துட்டீங்கன்னா நோய்க்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். வேலைக்காக ஏதாவது விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். பணமும் வரும், கொஞ்சம் விரயத்தையும் காட்டும், தேவையில்லாத விரயத்தையும் காட்டும் அப்படிங்கிறது காட்டுது. ஆனா 20ஆம் தேதிக்கு மேல 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்கள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்கும். வரக்கூடிய வரன்களும் உங்களுக்கு சாதகமாக அதிர்ஷ்டமான வரனாக வரும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. உங்களுடைய ராசியை 20ஆம் தேதிக்கு மேல புதன் பார்க்கறதுனால நிச்சயமாக பணவரவு, பொருளாதாரம் இதெல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4ஆம் அதிபதி. 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அவரும் 7ல இருக்கார். 4ன்னா உங்களுக்கு கேந்திராதிபதி, பெருமாள் ஸ்தானம். அவரும் 7ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு முழுக்க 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 கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது மிக யோகமே.
அப்போ ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது, தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எல்லாமே அந்த தடை எல்லாமே இப்ப விலகிறது. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய சந்தோஷங்கள் இதெல்லாம் சிறப்பா இருக்கிறது. நாலாம் இடங்கிறது மனசு, மனசு தெளிவா இருக்கிறது. மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது. மனசுல ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த அழுத்தம் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 12ஆம் அதிபதி. அவர் 7ஆம் வீட்டிலேயே இருக்கார் 20ஆம் தேதி வரைக்கும். ஏழுக்குடையவர் ஏழில் இருந்தால் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு திருமணம் தான் ஃபர்ஸ்ட். ஏழாம் இடங்கிறது திருமணம், கணவன் மனைவி அந்யோன்ய ஸ்தானங்கள்னு சொல்றோம். கணவன் மனைவி ஸ்தானம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தாலுமே அதெல்லாம் விலகிரும், நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப கூட யார் இருக்காருன்னா புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். அப்போ மனைவிக்கு தேவையானது, கணவருக்கு தேவையானது என்னெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறது, இதெல்லாம் இந்த மாசம் நடக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், குடும்பத்தோட சேர்ந்து ஏதாவது ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றது. அதே போல பாத்துட்டீங்கன்னா மனைவியோ கணவர். மிதுன ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசி, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 5ஆம் வீட்டுல 20ஆம் தேதி வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். நம்ம பொதுவா மாத பலன்கள் எடுக்கும் பொழுது எல்லாமே அதிர்ஷ்டம், பணம் கொட்டும் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது. இந்த மாசம் ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது வருமா வராதா, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதி 5ஆம் வீட்டில் குலதெய்வ ஸ்தானத்துல இருக்கும்பொழுது நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நினைத்தபடியே நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவரே 4ஆம் அதிபதியும் ஆகி 5ல இருக்கும் பொழுது மனசு தெளிவா இருக்கும், சிந்தனைகள் சிறப்பா இருக்கும். எதை யோசிச்சு பண்ணீங்கனாலும் தெளிவா பண்ணுவீங்க. அதே போல சந்தோஷங்கள் அதிகமா இருக்கும். உடம்புல இருந்து வந்த துன்பங்கள் விலகும், உடல்ல இருந்து வந்த நோய்கள் விலகும். அதே போல 4 கூட 5 இருந்து தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாய்க்கு செஞ்சுட்டு வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே விலகும், கொஞ்சம் குறையும். வீடு சம்பந்தப்பட்டதோ, சொத்துக்கள் சம்பந்தப்பட்டதோ, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் விலகும். அல்லது புதுசா ஏதாவது வாங்குறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டுல இருக்கார். 3 கூடையவர் 6ஆம் வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் முயற்சி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் பண்ணி செய்யணும். ஏன்னா 3ஆம் இடங்கள் பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அதனால ஒரு 6ஆம் இடத்துல இருக்கும்பொழுது கொஞ்சம் கூட பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நம்பாமல் இருப்பது நல்லது. அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ சில மன கஷ்டங்களோ ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இருப்பினும் உங்க முயற்சி ஒரு முறைக்கு பல முறை பண்ணினீங்கன்னா தான் நடக்கும், எடுத்த உடனே நடக்காது. ஏன்னா 3ஆம் இடங்கிறது தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானாதிபதி. அவர் 6ன்னு சொல்லக்கூடிய இடத்துல மறைகிறார். அதனால இப்ப வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, அல்லது கடன் அடைக்கணும்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முயற்சியை அதிகப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாமே நடக்கும்.
5 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டிலேயே 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். இப்ப 5 குடையவர் 5ல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். தெய்வ கடாட்சம், பெண் தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும், பெண்கள்னால உதவிகள் கிடைக்கும். அதே போல பாத்துட்டீங்கன்னா 10ஆம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வந்துடுவார். உங்களுடைய சுய தேவைகள், குடும்ப தேவைகள், குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாம் 10ஆம் தேதிக்குள்ளேயே பினிஷ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவர் 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது முழுக்க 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 எப்படி இருப்பாருங்க, 5 குடையவர் 6க்கு வரும்பொழுது கொஞ்சம் குழந்தைகள் கிட்ட கவனமா இருக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் வரும், குடும்பத்துல சின்ன சின்ன ஒற்றுமை குறைவுகள் ஏற்படலாம், பேச்சால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத காட்டுது. அடுத்தது செவ்வாய். அவர் 6 மற்றும் 11ஆம் அதிபதி 6ஆம் வீட்டிலே இருக்கார். 6 கூட்டது செவ்வாய். செவ்வாய் யாருன்னா அவங்க ஜாதகத்துக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி. 6 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டிலே இருக்கிறார். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். இருப்பினும் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. தேடி வரும் கடன் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது போல ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து கொடுக்கும். முடிந்த அளவுக்கு கடன் வாங்காமல் இருப்பது இந்த மாதம் நல்லது. வயிறு சார்ந்த உபாதைகள், குடல் சார்ந்த உபாதைகள், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல வந்து நெஞ்சு எரியிறது, எரிச்சல் ஆகிறது, தொண்டையில புண்ணாகிறது, இது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இந்த மாசம். லாபங்களும் ஓரளவுக்கு நன்மைகளையே கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா அடுத்தது 21ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வந்து 7ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்ப 11ஆம் அதிபதி 7ல வரும்போது எப்படியும் கொஞ்சம் லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி. அடுத்தது குரு பகவான். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா ஒரு ராசிக்குரிய வக்ரம் ஆயிட்டார். தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். புதுசா தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா குரு வக்கரமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பண்றது, தசாபுத்திகள், ஜாதகம் இதெல்லாம் பார்த்து செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. சனி பகவானும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கார். அப்போ சனி யார் உங்களுக்கு? முழுக்க முழுக்க 8 மற்றும் 9ஆம் அதிபதி. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அப்பாவுக்கு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் விலக போகுது. கண்டங்கள் விலக போகுது. தேவையில்லாம மன உளைச்சல்கள், அவமானங்கள் இதெல்லாம் இப்ப இருந்திருக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். சனி வக்கரமான ஜாதகமாக இருந்தால் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யோகம். அப்படி வக்கரம் இல்லாத ஜாதகமாக இருந்தால் 12ஆம் தேதிக்கு மேல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மிதுன ராசிக்கு 6ஆம் வீட்டில் 4 கிரகங்கள் கூட்டுச் சேர்க்கை ஏற்படுது. ரொம்ப கவனமா இருக்கணும். 6ஆம் இடங்கிறது எதிரிகள், வழக்கு, கடன், நோய், வேலை வாய்ப்பு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இப்ப கொடுக்குது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.